கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது முதற் பகுதி. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆமேன். இங்கே பவுல் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறார். அதாவது பவுலுடைய சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த முள் அவரை உயர்த்தாதபடிக்கு குட்டுமா. ஆக அந்த முள்ளு நீங்கும்படி மூன்று முறை ஜெபம் பண்ணியிருக்கிறார். மூணு முறை என்ன பண்ணியிருக்கிறாரு? ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் கொடுத்த பதில் இதுதான் நான் வாசித்த அந்த வேத பகுதி, ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது முதற் பகுதி. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பாருங்க, என் கிருபை உனக்கு போதும். கிருபைன்னு சொன்னா தகுதி பாராமல் கொடுக்கிற ஒரு ஈவு. அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசியில கூட சொல்றார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று உண்மையில் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே கிருபை புலம்பல வாசிக்கிறோம், நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபை. ஆகவே அந்த கிருபை நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். பாருங்க, பேசிக்கிட்டே போலாம் கிருபை. அதுதான் பவுலுக்கு ஆண்டவர் சொல்ற பதில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆமென். ஆக நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு முள்ளு பவுலுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், இருக்கலாம். நாம் அதுக்காக நாம் ஜெபித்து இருக்கலாம். பவுலுக்கு கொடுத்த பதில் தான் நமக்கும் கொடுக்கிறார். பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். ஆகவே ஆண்டவருடைய கிருபையை நாம் போக்கடிக்காதபடிக்கு கிருபையை நாம் காத்துக்கொள்வோம். கிருபையில நாம் வளருவோம். தொடர்ந்து கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாத்துக்கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆமாண்டவரே, கிருபை கிருபை தகுதி பாராமல் கொடுக்கிற ஒரு ஈவு சொல்லி பார்க்கிறோம். இந்த கிருபை எங்களை விட்டு எடுத்து போடாதபடிக்கு கிருபை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.